உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களோடு இன்னைக்கு அருமையான நிகழ்ச்சியை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி அதிரடி மாற்றமாக பலரின் வாழ்க்கையை அதிரடி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய குரு வக்ர பயிற்சியினுடைய பலன்களை இன்னைக்கு கன்னி ராசிக்கு இன்னைக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு குரு வக்ர பயிற்சி பலன்கள். உலகத்தில் எல்லாருக்கும் பொன் பொருள் செல்வத்தை, அதாவது முக்கியமாக காசு பணத்தை கொட்டி தருகின்ற ஒரே கிரகம். அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு வருமானத்தின் மூலம் செய்கின்ற வியாபாரத்தில் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். அதாவது ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு வியாபாரமாக இருந்துட்டும், அதில் தனம் நமக்கு அந்த காசு வரக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த குரு பகவான். அதுதான் அவருக்கு பேர் தனகாரகன் பேர். சுக்கிரனை பொறுத்தளவு சுகபோக வாழ்வுக்கு அத்தனைக்கும் அவர் வழிவகுப்பார். ஆனால் குரு தனத்திற்கு மட்டும் வழிவகுக்கக்கூடிய தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு. அப்படிப்பட்ட குரு பயிற்சியினுடைய பலன்கள் கன்னிராசிக்கு இன்னைக்கு.
பொதுவாக இன்னைக்கு உங்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய, அதாவது உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தினுடைய வேதனைகள், ஒவ்வொருவருக்கும் என்ன காரியங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது, அப்படி ஒவ்வொரு குடும்பத்தின் பிரச்சனை, ஒவ்வொரு தனி மனிதன் பிரச்சனை, இதையெல்லாம் நல்லபடியாக சரியாக ஒன்று பல நன்மைகள் நடக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு ஜோதிடரை, ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை அணுகும் பொழுது எந்த அளவுக்கு அது சரியாக நடந்திருக்கிறது என்றால் உங்கள் வேதனைகள், நாங்களும் எத்தனையோ இடத்துல அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம், இங்கே பார்த்தா நல்லா நடக்குமா, அங்கே பார்த்தா நல்லா நடக்குமா அப்படின்னு அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு ஏமாற்றம் தான் இருக்குது, எதுக்கும் எங்களுக்கு நல்லதே நடக்கலை. ஒரு ஜோசியர் சொன்ன பலன்கள் நல்ல வழியே நல்லது நடக்கலை அப்படின்னும் போது, ஒரு ஜோதிடர்களோ ஒரு ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமோ ஒரு சொன்ன பலன்கள் சரியாக நடக்கவில்லை என்றால், திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் பிரம்ம விதியால், பிரம்மனால் பிரம்ம விதியால் நிர்ணயிக்கப்பட்டதான் உங்களுடைய தலையெழுத்து. பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்டதான் உங்கள் தலையெழுத்து என்று சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக உங்களுக்கு என்ன பிரச்சனை? உன் பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு இல்லையா? இல்லை கல்யாணம் எத்தனை வருஷம், 5 வருஷம் 6 வருஷம் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறீங்களா, மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? வேலை அரசு உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை எத்தனை வருஷம் கிடைக்காம இருக்கு? அரசாங்க வேலை கிடைக்கலையா? கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, ஒரே பிரச்சனையா இருக்கா? சொத்து பிரச்சனையா இருக்கா? இல்லை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கா? வேற ஏதாவது வீட்டில் என்ன கோளாறு ஓடிக்கிட்டு இருக்கு? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முறை அங்கங்கே அலைஞ்செறிஞ்சு வேதனைப்பட்டு நடக்கலைன்னு சொன்னவங்களுக்கு எங்கே என்ன உத்தரவாதம்? ஒரு முறை ஜாதகத்தோட கையில தூக்கியாச்சுன. ஏனென்றால் பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் தீரும் என்ற உறுதி உத்தரவாதம்.
இப்போ guru vakra peyarchi பலன்கள் கன்னிராசிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். புரட்டாசி 29 முதல் தை 29 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 17/10/2024 முதல் 11/2/2025 வரை இந்த வக்ர நாட்கள். இதற்குரிய சிறந்த அற்புதமான ஒரு guru vakra peyarchi பலன்கள் நம்ம கன்னிராசிக்கு பார்க்க போகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ குரு பகவான் பொறுத்தளவு முதலே சொல்லிட்டேன், அவர் அவருடைய இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் எப்பொழுதுமே நன்மைகள் செய்யக்கூடிய, இருக்கும் இடத்திலும் பார்க்கும் இடத்திலும் நன்மைகளை செய்யக்கூடியவர் ஒருவர், அவர் ஒருவர் மட்டுமே. குரு பகவான் ஒருவர் மட்டுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர். சரம் சிரம் உபயம் என்று 3 இடங்களை பார்க்கக்கூடியவர். அந்த 3 இடங்கள் தான் 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய பார்வைகள். ஆக கன்னிராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரமாகும் பொழுது நிச்சயமாக புதிய ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, மாற்றத்தை இந்த குறுகிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இந்த guru vakra peyarchi அமைகிறது. ஏனென்றால் அவர் இருக்கக்கூடிய இடங்கள் வக்ரமாகி சில நல்ல இடங்களுக்கு மாற்றம் வருகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து வக்ரமாக பின்னோக்கி வக்ரமாகிறார். அதாவது ரிவர்ஸ். மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் 1ஆம் பாதத்திற்கும், ரோகிணி 4ஆம் பாதத்திற்கும், ரோகிணி 3ஆம் பாதத்திற்கும் அப்படி வக்ரமாகிறார்.
இப்படி வக்ரமாகும் போது நமக்கு ஏற்கனவே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தவறான செயல்களை ஒரு தடுத்து நிறுத்தி நல்ல வழிகளை, வாழ்க்கைக்கு நல்ல வழிகளை உருவாக்கி கொடுப்பதுதான் இந்த குருனுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமை. அந்த கடமை இப்பொழுது அதாவது சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது என்பதற்காக சில தடைகள் ஏற்படுத்தும். தடைகள் ஏற்படுத்தி அதற்கான நல்ல வழிகளை உருவாக்குவது இந்த குரு வக்ரமான காலங்கள். ஒரு முயற்சிகள் பண்ணும்போது இதை செய்யாத என்பது தடைகளை ஏற்படுத்தி விடுவார். அது தடைகளை ஏற்படுத்திய குரு பகவான் மீண்டும் அதற்கான வழிகளை உருவாக்குவார், புதிய புதிய வெற்றிகளை உருவாக்கி கொடுப்பார். புதிய முயற்சிகள், புதிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இந்த குரு வக்ர பயிற்சி அமையும். அதில் மாற்றமே இல்லை. ஆக பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னி ராசி, அங்கிருந்து கன்னி ராசியை பார்க்கிறாரு. அது முதல் பார்வையை கன்னி ராசி பார்க்கும்போது கன்னி ராசிக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், ஏற்கனவே கன்னி ராசிக்கு நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நிலையில் அவங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தால் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலையில் சுய முயற்சிகள், சுய சிந்தனைகள், சுய முயற்சிகள், சுய வியாபாரங்கள், புதிய தொழில்கள், புதிய வியாபார முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்பு என்ற அத்தனை முயற்சிகளையும் வெற்றி பெறக்கூடிய நிலையில் வக்ர பயிற்சியாக அமைகிறது கன்னிராசிக்கு. அடுத்து இந்த காரியங்கள்லாம், அதாவது நீங்களுடைய செய்கிற வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதே நேரம் இப்போ தொழிலில் ஒரு அரசு பதவிக்காக முயற்சி பண்ணும் பொழுதும், வேலைக்கு எந்த ஒரு வேலைக்கு உத்தியோகங்களுக்கு முயற்சி பண்ணும் பொழுதும், இல்லை புதிய மாற்றத்திற்கு ஏதாவது வியாபார தொழில் செய்கிற வியாபார தொழிலுக்கு ஒரு புதிய மாற்றமோ புதிய தொழிலை உருவாக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்கும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில், வெற்றி ஸ்தானம் செல்வங்கள் சேரக்கூடிய இடத்தில் குருவினுடைய பார்வை அடுத்த பார்வையாக விழுகிறது. எல்லாருடைய அதை நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு பூரா மற்றவருடைய அனைத்து நபருடைய ஆதரவையும் ஏற்படுத்தி அதை வெற்றி பெறக்கூடிய நிலையில் உருவாகுவதுதான் அடுத்த ஒரு பார்வை. குருவினுடைய அடுத்த பார்வை என்பது கன்னிராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் வெற்றி பெற்று உற்றார் உறவினர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்க்க எல்லாருமே இவனுக்கு இந்த அளவுக்கு வாழ்க்கை அமைஞ்சு போச்சா, இந்த பொண்ணுக்கு இப்படியெல்லாம் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை அமையும். சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும்.
பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனைகள் தீரும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த அதற்காக அதாவது ஒவ்வொரு முயற்சிக்கும் யார் யாரை நீங்கள் சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சந்திக்கக்கூடிய ஒரு நீண்ட தூர பயணமோ, டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, பயணத்தின் மூலமோ, வெளியூர் பயணங்களோ, அந்த மாதிரி பயணங்களை உருவாக்கி அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். ஒரு தொழில் ரீதியாக பயணங்கள் செய்யும் பொழுது நல்ல வெற்றியை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சரி, அடுத்து இந்த சரம் சிரம் உபயம் அது மூன்றாவது ஒரு பார்வை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த மூன்றாவது பார்வை என்னன்னு கேட்டால் ஒன்பதாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வை என்பது கன்னி ராசிக்கு பொறுத்தளவு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய. ஆக கன்னிராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்க ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு புதிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நிலையில் முதல் ஏற்படும். செய்கிற அதாவது புதிய முதலீடுகள், புதிய தொழில்கள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய பதவிகள், இதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது நம்முடைய வம்சத்தில் எல்லாரும் நல்ல பெருமையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த வாழ்க்கை உயரும் என்பதுதான் ஒரு நிச்சயமான உறுதி. புரிஞ்சுட்டீங்களா? அந்த ஐந்தாம் இடம் என்பது திடீர் லாட்டரி யோகத்தை ஏற்படுத்தும், திடீர் வருமானத்தை அதிகப்படுத்தும். பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை விழும் பொழுது திடீர் வருமானத்தை அதிகப்படுத்தும், பதவி உயர்வை கொடுக்கும், செய்கிற தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், உறுதியாக ஏற்படுத்தும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதில் துளி கூட மாற்றம் இல்லை. ஆக இப்படிப்பட்ட நல்ல முயற்சிகள். அதே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் இல்லாததுக்கு புத்திர பாக்கியம் பெறக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தும், உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தும், பதவியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், தந்தை வழி சொத்துக்களை ஏற்படுத்தும். ஆக வம்சமே விருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த வம்சமே விருத்தி அடையக்கூடிய உற்றார் உறவினர்களெல்லாம் மத்தியில் நல்ல வம்சமே விருத்தி அடையக்கூடிய இந்த சிறந்த குரு வக்ர பயிற்சி அமைகிறது கன்னி ராசிக்கு. தடைப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த காலமாக அந்த குரு வக்ர பயிற்சி கன்னி ராசிக்கு உறுதியாக அமையும். ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் நிச்சயமாக கன்னி ராசி கொண்டு ஏதாவது உங்களுக்கு சரியாக நடக்கலை, ஏதாவது சந்தேகங்கள் சரியாக நடக்கலை அப்படின்னு ஏதாவது வேதனைப்பட்டீங்க அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்க. நீங்கள் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டோங்க, எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்ற வேதனை இருந்துச்சுன்னா அது எதனால் ஏற்படுறதுன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஜோதிடத்தின் பலன் வந்து ஒரு ஜோசியர் சொன்ன பலன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கல, இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பாக இருக்கணும். இதுதான் ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதக நோட்டு தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோதிடர் நான் தப்பாக இருக்கணும். இந்த ரெண்டு காரணம் தான் உங்களுக்கு சரியாக நடக்கலைன்னா. இங்கே அந்த தவறு வரக்கூடாது என்பதற்காக நீங்கள் நினைத்து வந்த காரியமெல்லாம் சொன்னது நடக்கும். ஏன்னா ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்ம வேதத்தால் இறைவனால், பிரம்ம வேத சாஸ்திரத்தில் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் 18 சித்தரும் ரிஷிகளும் முனிகளும் உருவாக்கிய ஜோதிடத்தின் படி, அந்த சாஸ்திரத்தின்படி உங்கள் ஜாதகத்தின் பலன்கள் சரியாக கணிக்கப்பட்டு சரியாக சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக சொன்னது நடக்கும். எந்த பிரச்சனைக்காக வர்றீங்களோ என்னை பார்த்து நடக்கலை அப்படின்ற வார்த்தையே வரக்கூடாது. கல்யாணம் முடியலைங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குதுங்க, குழந்தை இல்லைங்க, குடும்பத்தில் ஒரே பிரச்சனைங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நல்ல வாழ்க்கை உறுதியாக அமையும். அதில் எந்த மாற்றமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக கீழே அப்பாயின்மெண்ட் இருக்குது, நம்பர் வாங்கிக்கிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.